அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan. எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாப்பா? எல்லோரும் தீபாவளிலாம் எப்படி போச்சுது? நல்லபடியாக போச்சுதா? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பொரி வச்சு ஒரு தோசை மாவு அரைக்க போகிறோம். எப்படியும் வாங்கன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொரி நான் வந்து இதை வந்து மூணு கப்பு பொரி நல்லா தண்ணியில் போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். எந்த டம் நம்ம எந்த டம்ளருக்கு போடுறோமோ அந்த டம்ளருக்கு இங்கே பாருங்கள், இந்த டம்ளருக்கு மூணு கப்பு பொரி ஊற போட்டிருக்கேன். ஒரு கப்பு புழுங்கரிசி போட்டேன். அரை கப்பு இதுக்கு அரை வந்து பச்சரிசி ஊற போட்டேன். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுவும் நாலு ஹவர். இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம இது இப்போ ரெண்டு ஸ்பூனு ஜவ்வரிசி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் நம்ம வந்து உளுந்து ஊற வச்சுருக்கோம். உளுந்து வந்து நிறைய போடக்கூடாது. இது வந்து ஐம்பது கிராம் உள்ளது. நம்ம இதுக்கு வந்து கால்வாசி போட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அங்கே பாருங்கள், அரிசி போட்டுச்சு. அரை ஸ்பூன் உப்பு போட்டேன். அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் போட வேண்டாம், தேவைப்படாட்டா சரி பத்தாட்டம் நம்ம போட்டுக்கலாம். ஒரு இஞ்சி இவ்வளோ போல் ஒரு துண்டு இஞ்சி போட்டுறோம். அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். இது வந்து ஜவ்வரிசி, ஊற வச்ச ஜவ்வரிசி. அப்புறம் உளுந்து, ஒரு பச்சை மிளகா. இது வந்து நம்ம தேவைப்பட்டால் பச்சை மிளகாலாம் போட்டால் போதும். இஞ்சி ஜவ்வரிசிலாம் உங்களுக்கு தேவையில்லாட்டா அரிசி ஊற போட்டு உளுந்து ஊற போட்டுக்கலாம். பச்சை அரிசி ஊற போட்டுக்கலாம். ஒரு கப்பு பச்சை அரிசி போட்டுக்கிட்டு கால் கப்பு உளுந்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து மல்லித்தழை. இதெல்லாம் நம்ம போட்டோன்னா தோசை நல்லாவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். மொதல் வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டாவது வந்து இந்த பொரி ஊற வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அரைக்கலாம். அரைச்சிட்டோம். இது கூட பொரி போட்டு அரைக்கிறோம்.
எல்லாம் மழை.
நல்லா இப்படி புழிஞ்சிட்டு இதை போட்டுக்கலாம். எனக்கு சொன்னேன் அதுதான்.
என்னடா சேல்ஸ் பண்ணிட்டு வேற.
இங்கே பாருங்க, நல்லா அரைச்சி வச்சு பாருங்க. மல்லித்தழை பச்சை மிளகாலாம் போட்டோம் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்க.
இல்ல புடலங்காய்
அப்படியே ஊற வச்சு ஒன் ஹவர் கழித்து நம்ம தோசை ஊற்றிக்க வேண்டியதுதான்.
நாலு.
பாருங்கள், மாவு எவ்வளோ கட்டியாக தோசை மாவு மாதிரி இருக்குன்னு. ஏன்னா நம்ம பொரி போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். மெல்லிசாக அழகாக ஊற்றலாம் பாருங்கள்.
உங்களுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, இந்த மல்லி இலையெல்லாம் வேண்டான்னா நீங்கள் அப்படியே ஊற்றிக்கலாம். வெறும் பொரி, ஜவ்வரிசி, அதை சுற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு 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 சுட்டு சாப்பிட்லாம். ஒரு கப்பு பச்சை புழுங்கரிசி போட்டேன், அரை கப்பு பச்சரிசி போட்டேன், கால் கப்பு உளுந்து போட்டேன், அரை ஸ்பூனு வெந்தயம் போட்டு ஊற வச்சாச்சு. உளுந்தை தனியாக ஊற வச்சுக்கிட்டேன். ஜவ்வரிசி ரெண்டு ஸ்பூன் போட்டு தனியாக ஊற வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். உளுந்து தனியாக ஊற, இது ஒரு தனியாக ஊற வச்சுக்கிட்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கலாம் தோசை. பாருங்களேன், அந்த ஜவ்வரிசி போட்டால் நல்லா நல்லா மொறு மொறுன்னு வருது. சூப்பரான பொரி தோசை ரெடி. இது கூட கார சட்னி, தேங்காய் சட்னி, கடலை சட்னி. கடலைன்னா என்ன கடலை? வேர்க்கடலை சட்னி, கார சட்னி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் கார சட்னி வச்சுருக்கேன் இன்றைக்கி. நான் எப்படி அரைச்சேன்னா, காஞ்ச மிளகா, இஞ்சி, புளி, வெங்காயம், தக்காளி, முட்டைக்கோஸ் போட்டு ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். அதுவும் சூப்பராக இருக்குங்க பாருங்கள். கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம இதில் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.